அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பூமிகா. நான் சிந்தாமணி. நான் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறேன். உஜ்ஜைன் HFI school கேம்ஸுக்காக உஜ்ஜைன் போனேன். விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து 10 பேர் நாங்கள் போனோம். டீம் வந்து பிரான்ஸ் அடித்தோம். இண்டிவிஜுவலில் நான் கோல்டு அடித்தேன். முதல் முதலியாக இண்டிவிஜுவலில் நான் கோல்டு அடித்தேன். எனக்கு ஆதி மாஸ்டரும் ஜனத்தன மாஸ்டரும் எனக்கு வந்து சொல்லி தந்தாங்க. இது வரைக்கும் கோல்டு யாரும் அடித்ததில்ல. தமிழ்நாட்டிலே நான் தான் அடிச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் தான் அடிச்சிருக்கேன்.
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
ஒலிம்பிக் லெவலில் கோல்டு அடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக பயிற்சி.
வணக்கம், என் பேர் பகத்சிங். நான் பழையபுரம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோட first time national school games இது. நான் first time silver medal win பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. எனக்கு ப்ராக்டிஸ் பண்ண என் மாஸ்டர்ஸ்க்கும் என் பெற்றோருக்கும் ரொம்ப thanks. எனக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு மெடல் இது. ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் கேம்ஸ் இது. இன்னும் தமிழ்நாடு அரசு ஸ்கூல் கேம்ஸ்க்கு மட்டும் இன்னும் ஃபண்டு ஒதுக்காமல் இருக்காங்க. நாங்களே காசு கட்டி போகிற மாதிரி இருக்குது. மற்ற கேம்ஸ்க்கெலாம் எல்லாருக்கும் தராங்க, எங்களுக்கு மட்டும் தர மாட்றாங்க ஸ்கூல் கேம்ஸ்க்கு மட்டும். அதை மட்டும் தமிழ்நாடு அரசு ஒதுக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும் எங்களுக்கு. Thanks.
எவ்வளோ நாளாக இந்த கேம்ஸ் ப்ராக்டிஸ் எடுத்தீங்க?
நான் 1.5 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
நம்ம அரசு சார்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது நிதி உதவி ஏதாவது கொடுத்தாங்களா? இல்லை வருங்காலத்தில் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
இது வரைக்கும் எந்த ஃபண்டும் வரல. வந்தால் நல்லாயிருக்கும்.
எங்கே போய் விளையாடுனீங்க? என்ன
உஜ்ஜைன், மத்திய பிரதேசன்ற உஜ்ஜைன்ன்ற ஒரு ஊரில் போய் விளாண்டோம். அங்கே கிளைமேட்டு நான் எங்களுக்கு ஒத்துழைக்கல. அதனால நாங்கள் மெடல் வின் பண்ணோம். அது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
என்னால் யாராவது thanks சொல்கிறீங்க?
எங்கள் மாஸ்டர்ஸ், எங்கள் பெற்றோர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான்
அடுத்த கட்ட உங்கள் ஆம்பிஷன் என்ன?
அடுத்த கட்ட ஆம்பிஷன் வந்து என்ன இண்டிவிஜுவல் கோல்டு அடிக்கணும். அதுதான் எனக்கு எய்ம். எனக்கு ஃபுல்லாக கண்டிப்பாக அடுத்த வாட்டி இண்டிவிஜுவல் கோல்டு மெடல் அடிப்போம்.